நாராயண நமோ நாராயண ஹரி ஓம் நமோ நாராயண.
என்னது மாமா என்னை பார்த்தவனே ரொம்ப இழுக்குதோ?
ராணி, எல்லாம் உன்னே பார்த்தோன்னதான் இழுக்குது அப்படியே மேலே இழைமா.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நல்லா இருக்கீங்களா எல்லாரும்?
ஏதோ நீ செஞ்ச புண்ணியத்துல நல்லா இருக்கேன்.
எங்கே மாமா முதல்லலாம் அடிக்கடி உங்களை சந்திப்பேன், செஞ்சது செஞ்சதுன்னு சொல்லுவீங்க.
சரி,
இப்போ எங்கே நான் சந்திக்கிற மாதிரி இருக்கு.
அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆ,
நீ முதல்ல சுகமா இருக்கியா?
அது என்ன நீ முதல்ல சுகமாக இருக்கியான்னு என்னைய கேட்குறீங்க?
இதை நான் ஏன் அழுத்தி அழுத்தி கேட்கிறேன்னா, நீ முதல்ல சுகமா இருந்தீன்னா தான் எங்க நாலு பேத்துக்கு நீ சுகத்தை கொடுக்க முடியும்.
ஏன்? ஆ, மறுபடியும் சொல்லுங்க. நான் சுகமாக இருந்ததா?
நீ சுகமா இருந்தீன்னா தான் எங்க நாலு பேத்துக்கு நீ சுகத்தை கொடுக்க முடியும்னு.
ஆ ஆ. ஓ அப்படியா? இதை கட் பண்ணிரு, இதை போட்டுறாத. ஆ, மொத்தம் நீங்கள் யாருமே வேலை பார்க்க மாட்டீங்க. அப்போ நான் தான் உங்கள் 4 பேரையும் சந்தோஷப்படுத்தணும். நீங்கள் 4 பேரும் என்னைய சந்தோஷப்படுத்த மாட்டீங்க. ஆ ஆ, வேற?
அந்த இதை சொல்லமா, ஆட்டம் பாட்டத்தை சொன்னேன்.
ஓ, ஆட்டம் பாட்டத்தையா? ஆ, அப்போ நீங்கள் சந்தோஷமா இருக்க மாட்டீங்க, நான் தான் உங்களை சந்தோஷப்படுத்தணும். அப்பவும் ஆட்டம் பாட்டத்தில் கூட நான் தான் உங்களை சந்தோஷப்படுத்தணும்.
ஆட்டம் பாட்டத்தை தான் நீ என்னத்தை சொல்ற? சந்தோஷம் சந்தோஷம்னு.
இல்லை மாமா, நீங்கள் சொன்ன ஆட்ட பாட்டத்தை தான் நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி.
சரி, என்னப்பா நீ குறுகுணும்? நீ சொன்னதை நான் நேற்று மல்லாக்க படுத்துக்கிட்டு யோசனை பண்ணி பார்த்தேன், யோசிச்சு பார்த்தேன். என்னப்பா இந்த மிருதங்கார பையன் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்காப்லையே அப்படின்னு யோசிச்சு பார்த்து, நம்ம எவ்வளோ பெருசாக போட்டாலும் அப்படியே இருக்குது அப்படின்னு யோசிச்சு பார்த்தேன். ஆ, மொத்தம் நீ அதை சொல்லலை, வேற எதையோ சொல்லிக்கிட்டு இருந்திருக்க. எனக்கு இப்போதான் தெரியுது. ஆ, இனிமே நான் குப்புறப்படுத்தி யோசிச்சு பார்க்குறேன். மாமா, இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தெரியுது? வேடிக்கையாங்க மாமா பார்க்குறீங்க? மாமா, உங்களுக்கு பச்சை கலர் சட்டை செம்மையாக இருக்கு. இனிமே அதை கழட்டவே மாட்டார் பாருங்களே. ஆமாம், ஆள் அழகா இருக்கீங்களே. என்ன மாமா, ஆள் ரொம்ப அழகா இருக்கீங்களே. ஆ, நான் உங்களை சைட் அடிக்கிறேனா? இருக்கட்டும், அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். நான் முழிச்சு பார்த்து சைட் அடிச்சு, ஏ ஆத்தா ஆத்தரமா வரியா, நான் பார்த்தா பக்கமலே போறியா, அக்கா பக்கம் யாரும் இல்ல அள்ளிக்கெல்லாம் பாப்புல, ஏ ஆத்தா ஆத்தரமா நான் பார்த்தா பக்கமலே போறியா.
போட்டேன்.
யார் கேட்க மாட்டேன்.
அவரம்பு வகை அல்லாம கொல்லாம அன்னைக்கு துடிச்சிருக்கு. அச்சாரம் போட்டாச்சு 5-6 நாள் ஆச்சு தவிக்கிறதுக்கு.
ஆவாரம் பூவாக அல்லாம இல்லாம அடிக்க துடிச்சிருக்கு.
அச்சாரம் போட்டாச்சு 5-6 நாள் ஆச்சு தவிக்கிறதுக்கு. தோச்ச மனசுக்கு தண்ணி தர வேணாமா, எச்ச நினைப்புக்கு அள்ளிக்கிற நீ வாமா. மல்ல தோளுல தெரிகிற விளக்க பார்த்ததுமே மனசு. ஏய்
வரியா நான் பார்த்தா பக்கமலே போறியா.
பாவம் நீ. நான் போற முன்னாடி நீ வய பின்னால நாங்க தோட்டத்துக்கு
ஏ நான் போற முன்னால நீ வாடி பின்னால ஆக்கிற தோட்டத்துக்கு.
பேசாத கண்ணால.
ஏப்பா
ஏய் என்னால முடியல. என்ன உங்களுக்கு பிரச்சனை?
என்னப்பா என்ன பண்ண?
என்ன பாட்டு வேணா? நான் கவனிக்கல, நானும் கவனிக்கல. நான் போறேன் முன்னாடி நீ வாயா பின்னால நான் தோட்டத்துக்கு.
ஏ நான் போற முன்னால நீ வாடி பின்னால ஆக்கிற தோட்டத்துக்கு.
ஏ நாடா தண்ணி பாடுங்கப்பா. மாமா ஐயோ செல்லமே, நீ ஒரு ஆள் ஐயோ நீ நெக்லஸ பார்க்கும்போது உன்னை நான் இடம் போட்டேன்.
என்ன பிரச்சனை?
ஐயோ மாமா, நீங்க இதை கேட்கலையா? அட கொடுமையா, அவர் தப்பு தப்பா பாடுறாரு மாமா.
நான் இங்க தப்பா பண்ணேன்?
நீங்க எவ்வளவு பெரிய பெட்டிக்காரு, என்ன நல்லா பாடுறீங்க, பார்க்க ஆள் நல்ல லட்சணமா இருக்கீங்க. என்ன ஏன் இப்படி நீங்க வந்து இப்படி பாடிக்கிட்டு இருக்கீங்க? தப்பு தப்பா எதுக்கு பாடிக்கிட்டு இருக்கீங்க?
நான் கரெக்டா தான் பாடிட்டு இருக்கேன்.
நீங்க தப்பா பாடுறீங்க.
நீ வேணா மறுபடியும் பாடு, பாரு பாரு.
இங்க பாருங்க மாமா, எங்க மாமா சொல்றாரு அந்த தைரியத்துல பாரு.
சரி.
நான் போறேன் முன்னாடி நீ வாயா பின்னால நான் தோட்டத்துக்கு.
நான் போற முன்னால நீ வாடி பின்னால ஆக்கிறது தோட்டம்.
பொழந்து தள்ளி போடுவாரு இவரு. பாத்தீங்களா இல்லையா? ஆக்கிற தோட்டத்துக்குன்னு என்ன கூப்பிடுறாரு.
இங்க இருங்க. என் தம்பியை நீங்க சந்தேக நடத்துல பாத்துக்கிட்டு
அதுக்காண்டி வாய்ப்பு கொடுத்து பார்க்க சொல்றீங்களா? இல்ல கேக்குறேன். யோ மாமா, என்ன நினைச்சிருக்க ஓ மனசுல?
என்ன
உனக்கு தாண்டா ரெக்கமெண்டேஷன் பண்ணிக்கிறது.
அவருக்கு வாய்ப்பு கொடுத்து பார்க்க சொல்ற நீ இதுல வேற அந்த ஆளு என்னை பின்னால கூப்பிட்டு இருக்காரு. நீல ஒரு தாய் மாமனா, நான் போறேன் முன்னாடி.
ஏ நான் போறேன் ராணி, நான் போறேன் ராணி, நான் போறேன் ராணி, நான் போறேன் முன்னால நீ வாடி பின்னால. ஆகிற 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 ஆகிற.
ஏ பக்கமேலதான் கிழிச்சு போடுவாரு இவர். ஆச்சு மோகரக்கட்டிய பாரு ஆக்கிறாப்லையா அவரு. ஏ ஏ மிருதங்காரியில சேர்ந்துருக்காரியா? ஏ என்ன நினைச்சிருக்கீங்க ரெண்டு பேரும்? என்னை நாடகத்தை கூட்டிட்டு வந்தியல்ல, இல்லை ஆய்க்க கூட்டிட்டு வந்தியல்லப்பா?
நான் போறேன் முன்னால நீ வாடி பின்னால நாக்கர் தோட்டத்துக்கு. என்ன
முடியல மாமா,
முடியலையா? அந்த அளவுக்கு செய்யணும் தொழில். புரியுதா?
புரியுது புரியுது புரியுது.
தெரியுது நீங்க எந்த அளவுக்கு செய்வீங்கன்னு தெரியுது.
ஆஹா அடடட அடடட ஆஹா.
முதல்ல எல்லாம் குதிரை எந்திரிச்சு நின்றுதான் காலை தூக்குனுச்சு, இப்ப படுத்துக்கிட்டே காலை மட்டும்தான் தூக்குது.
அந்த தம்பி அந்த ஆட்டத்தை ரொம்ப விரும்புறான்.
என்னையா
இது வந்து தொழில் துரோகமா இல்லையா?
என்ன துரோகம் பண்ணேன் நானு?
எவ்வளவு கஷ்டப்பட்டு நான் வாச்சிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கேன்.
ஒன்னாதானே வேலையில வந்தோம், ஒன்னாதானே சாப்பிட்டோம், இப்போ ஒன்னாதானே நடிச்சிட்டு இருக்கோம்.
ஆமா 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 ஆமா.
நம்மளுக்கு காட்டி ஆடாம அந்த பக்கம் திரும்பி ஆடுனா எப்படி கை வாசிக்க வரும்?
ஆடாம ஆடுனா
அங்கிட்டலாம் என் ஹைட்டா இருக்காருப்பா. இங்க பாருங்க, எல்லாம் 25 26 வயசுல இருக்கா.
ஐத்தானா?
அவங்களுக்கு ஆட்டம் வேணாமா?
இங்க இல்லைங்க, எப்படி கை வாசிக்க வருமா?
ஓ வரமாட்டேங்குது. இதை பார்த்தாதான் ஏ நெக்லஸ் மண்டே பொழந்து புரிய பொழந்து.
இது முத
சரி, புள்ள ஆசைப்படுறான். இங்க திரும்பிட்டு கொண்டு ஆடுங்க.
இதுவரை வாத்தியார் சொல்லி கொடுத்திருக்காரு.
அந்த ஆளு பின்னாடி கூப்பிடுறாப்புல, நீ முன்னாடி ஆட்ட சொல்ற. யோ மாமா இதெல்லாம் கேட்க மாட்டியா?
நான் போறேன் முன்னால, நீ வாடி பின்னால.
நான் போற முன்னாடி நீ வர பின்னால,
நாய்க்கிற தோட்டத்துக்கு
பேசாத கண்ணால என்னடிய மடி அந்த மாட்டத்துக்கு சுத்த சிரிப்பில சில்லறைய சதறுதான் போன மனசுல என் மனசு பதறு பவளவாயில தெரிகிற அழக பார்த்ததுமே மனசு.
ஆத்தா தூரமா வரியா, நான் பார்த்தா அக்கமலே போறியா.
எப்படி ஐய உன்னைய புடிச்சு நான் கட்டி போடுறேன்னா இல்லையான்னு மட்டும் பாரு. நீ பண்றதுக்கு உன்னை போதும் மாமா, நீ தான் குத்தல, நானாவது குத்திக்கிட்டு திரியிறேன்.
பார்த்து பார்த்து குத்துக்க. இப்படிதான் சொல்ற பல வருஷமா.
ஆ இல்லைன்னா நீங்க சொல்லிச்சு புரிவீங்களோ?
ம், ஐயோ அதெல்லாம் எப்படி தெரியுமா, நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது.
ஆ ஆ ஐயோ மறுபடியும் மறுபடியும் இந்த நொண்டி குதிரை கத்த ஆரம்பிச்சிருச்சியா? வேணாமியா, பாவம்யா, அதுக்கு ரொம்ப சிரமத்தை கொடுக்க கூடாது.
போட்டு அடுத்து
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக காத்திருந்தேன், ஆளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோஜா கண்ணு, ஆளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோஜா கண்ணு.
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளான காத்திருந்தேன்.
அதரதே வசலடி எனப்பவும் வீதியடி பட்டத்து யானையோடு நீயும் பந்தயமா போக வந்த, பட்டத்து யானையோடு நீயும் பந்தயமா போக வந்த.
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளான காத்திருந்தேன்.
ஏய் ரொட்டிலையும் எட்டெடுத்து ரோதையிலே மையெழுதி மையுருக நேரமெல்லாம் நானும் மனமுருகி போனேனம்மா, மையுருக நேரமெல்லாம் நானும் மனமுருகி போனேனம்மா.
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா காத்திருந்தேன்.
இதுக்கு மேல கையா நீட்டி
கணவனோட பேரெழுதி
கணவன் இருந்தா நானு கை நீட்ட கணவன் இருந்தா நானு கை நீட்ட கணவன். பூங்குயிலே பூங்குயிலே.
எத்தனை நாளா காத்திருந்தேன்.